குழப்பத்துக்கு எத்தனையோ கோயில் கோலம் போய் அலைஞ்சியும் பார்த்தா, அலைஞ்சு பார்த்து எல்லாம் இதாச்சு அதாச்சுன்னாங்க.
ம். ம்.
இன்ன வரைக்கும் எந்த தீர்மானத்துக்கும் வரல.
ஆமாம் சாமி.
ஆ?
ஆமாம் சாமி.
அடைச்சி போட்ட கூண்டல் மாதிரி தான் இருக்கிற.
ஆமாம் சாமி.
ஓ, ஒரு தொழிலுக்கு போனாலே தொழிலில் நிம்மதி கிடையாது.
ஆமாம் சாமி.
ஒரு பொழப்புக்கு போகலான்னாலே ஒரு நாள் செய்கிற, ரெண்டு நாள் செய்கிற, ஒடியே வந்துடுறேன்.
ஆமாம் சாமி.
ஆ? அட போடான்ற மாதிரி ஆகி போயிடுது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஆ, இப்போ என்ன செய்யறது?
ம்.
மேற்கொண்டு திருமணமானா ஏதாவது ஒரு வழி கிடைக்குமா?
ம்.
நானும் போகாத ஊரில் எத்தனையோ இடத்துக்கு சொல்கிற இடமெல்லாம் போகிறேன்.
ஆமாம் சாமி.
வரேன்னு சொல்கிறாங்க, வீட்டுக்கு தான் மூட்டான்னு வரேன்றாங்க. ஆனால் வரவங்க இல்லை.
ஆமாம் சாமி.
ஆ?
ஆமாம் சாமி.
இது கோளாறு ஏதாவது உண்டா?
ம்.
குழப்பங்கள் ஏதாவது உண்டா? இது என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். உண்டா?
ஆமாம் சாமி.
மண்ணு பிரச்சனை, மண்ணில் வந்த கோளாறு, சொத்து பிரச்சனைப்பா.
ஆ. ஆ.
நீ கை கூட்டி பணத்தை விரவி அடிச்சுட்ட.
ஆ. ஆ.
அவங்க அங்க இன்னும் பங்காளிங்க.
ஆ.
நீயா நானா, நீயா நானா, நீ அறியாத அந்த சொத்துல பாகப்பிரவனையில கோளாறு நடந்து குழப்பம் நடந்து இன்னைக்கு தெரியோடு எடுக்க வச்சுட்டாங்க.
ஆ. ம். ஆ. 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 ஆ.
அதுதான் நடக்குது, சொத்து பிரச்சனை. நீ ஒரு நிலம் வாங்கினது ஒரு கோளாறு.
சரி சாமி. ம்.
அந்த நிலமும் வந்து வாங்கி உனக்கு புண்ணியமில்லாத இருக்கு.
ம்.
அந்த புண்ணியமில்லாத இருக்கிறதுனால அந்த அவங்க.